இல்ல திரு, இப்ப ஏற்கனவே விஜய் சார் மேல வந்து அதிகம் விமர்சனம் வைக்கிறது என்னன்னா, அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் அரசியல் வந்து பண்ணிட்டு இருக்காரு, இந்த பனையூரை விட்டு வெளியே வர மாட்டார் அப்படின்ற மாதிரி இந்த விமர்சனத்தை வந்து முன் வச்சு, இப்ப அது ஒரு படி மேல போயிட்டு இந்த வீக்கெண்ட் அரசியல் தான் விஜய் வந்து பண்றாருன்னு சொல்றாங்க.
ஏங்க அரசியல் இது டிசம்பர் இருபதாம் தேதி வரையும் அவர் கேம்பெயின் பண்ணியிருக்காரு.
ஓகே
ஜான்வரி இருக்கு, பிப்ரவரி இருக்கு, மார்ச் இருக்கு, ஏப்ரல் இருக்கு, மே, அடுத்த ஐந்து மாதங்கள் இருக்குல்ல, அது வீக் டேஸ்ல பண்ணிட்டு போறாரு, ஒவ்வொரு நாளும் பண்ண போறாரு.
ஓகே ஓகே
அதுல என்ன வந்து இவங்க குறை சொல்வதற்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் வேணும்.
ஓகே
அதை இப்போ எல்லா இப்போ அண்ணாமலை இருக்கிறாரு, இப்போ திமுக கட்சியில உள்ள கூட்டணி கட்சிகள்லாம் டெய்லியா வந்து சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல
அவங்களும் குறிப்பிட்ட டேட்டை வச்சு தானே போறாங்க. அந்த அடிப்படையில இதை நம்ம வந்து ஒரு பெருசா இதை போய் கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஓ இல்ல இப்ப அந்த சனிக்கிழமை மட்டும் பண்றது இருக்குல்ல, இதுல வந்து மூணு மாவட்டத்தை வந்து கவர் பண்றாரு.
ம்
ஒரே நாள்ல வந்து அந்த மூணு மாவட்டத்தை வந்து கவர் பண்ண முடியுமா? அந்த இந்த மாவட்டத்துல இருக்க அந்த இஷ்யூ வந்து சொல்ல முடியுமா அவரால?
இல்லை, அது எப்படி பண்றாங்கன்னு பார்ப்பேன். எல்லாமே அருகருகே இருக்க மாவட்டம், திருச்சி பெரம்பலூர்ன்றது பக்கம் தான், பக்கம் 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 தானே.
ஓகே
அதனால அப்படி கவர் பண்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. ஒரு இடத்துல ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் அதிகபட்சமாக ஸ்பெண்ட் பண்ணுவார்.
ஓகே
அதுக்கப்புறம் அப்படியே ரோட் ஷோ மாதிரி தானே போவார்.
ம்
போகும்போதெல்லாம் மக்கள் கூட்டம் அந்த வழியாக இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அது கவர் பண்ணிடலாம், அது ஒரு ஒரு பிரச்சனை கிடையாது.
ம் ம்
பட் இவருக்கு அனுமதியை போட்டு அமைக்கிறாங்களே, அதுதான் வந்து ரொம்ப ஏற்கத்தக்கதா இல்லை.
இல்ல இப்ப அந்த அனுமதி மறுக்கிறது வந்து இப்ப நீங்களே சொல்லியிருந்தீங்க. இப்ப விஜய் ஒரு இடத்துக்கு வந்து சாதாரணமா போனாலே அங்க கூட்டம் வந்து அதிகமா கூடிடும், அது வந்து காவல்துறையில வந்து கட்டுப்படுத்த முடியல. இப்ப மற்ற தலைவர்கள் இருக்கட்டும், இப்ப ஸ்டாலினா இருக்கட்டும், இப்ப இபிஎஸ் இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அந்த கரிஷ்மா அந்த ஈர்ப்பு வந்து இப்ப இல்லைன்னே நம்ம சொல்லுவோம். ஆனா இது விஜய் வரும்போது அவர் இன்னும் வந்து ஒரு பெரிய ஒரு நடிகரா தான் இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் என்னதான் அரசியலுக்கு வந்தாலுமே அவர் பாக்குறதுக்கு வந்து ஒரு கூட்டம் வந்து போயிட்டே தான்.
இல்லைங்க, அது பார்க்கறதுக்கு வருது, இல்லைன்னா அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு வருது, what ever it is, கூட்டம் வருதுல்ல.
ஓகே
இந்த கூட்டம் வர்றதை மற்ற மற்ற க குறிப்பாக ஆளுங்கட்சியால் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஓகே
கூட்டம் தானேங்க ஓட்டு, மக்கள் திரள் தானே ஓட்டு, இந்த மக்கள் தானே ஓட்டு போட போறான்.
இல்ல இந்த ம் ஓகே
இப்போ இவ்வளோ பேர் வந்தா என்னடா இவ்வளோ பேர் வராங்களே எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வயிறு எரியும் தானே. அப்போ அதை எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றது தான் இவங்க முயற்சிப்பாங்க.
இப்ப இதுக்காக தான் நிறைய இந்த நெருக்கடிகள் வந்து கொடுக்குறாங்களா தோழர்? ஏன்னா நிறைய Permission வந்து கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த Permission வாங்குறதா இருக்கு.
ஆமா, சரி, எல்லாருக்கும் விஜய் போன்ற கட்சிக்கு இது வந்து ரொம்ப அடிப்படையான ஒன்று.
ஓகே
அவங்க Permission எப்படி த எப்படி தருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ம் ம்
உங்களை வீழ்த்துவது என்னுடைய நோக்கம்னு சொல்லிட்டு களத்தில் வரும்போது அப்போ நீங்களே வந்து என்கரேஜ் பண்ணுவீங்களா என்னை வீழ்த்தவா அப்படின்ட்டு? அதனால எவ்வளவு இன்னல் தர முடியுமோ அவ்வளவு இன்னல் தருவாங்க. அது எல்லாமே அவருக்கு ப்ளஸ்ஸாக தான் மாறும்.
ம் ம்
ஏன்னா மக்களுக்கு தெரியுதுல்ல, அடா ஒரு மீட்டிங் போடுறது கூட மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ பயமா அப்படின்னு.
ம் ம் ம்
இன்னைக்கு அறிக்கையை வந்து ரொம்ப தெளிவாக இருக்குதே, திமுக அரசு அஞ்சு நடுங்கிறது, இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளை எப்படா வீழ்த்துறதுன்னு தான் அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்.
மற்ற யாருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, நம்மளுக்கு பயப்படுறாங்க அப்படின்றாரு விஜய்.